லெஃப்ட் சைடு செஸ்ட்ல இந்த இடத்துல வலிச்சிட்டாலோ, பளிச்சு பளிச்சுன்னு இருந்தாலோ, குத்துற மாதிரி இருந்தாலோ, மூச்சு விடுறப்ப சிரமமா இருந்தாலோ, இல்ல பால்பிடேஷன் டக் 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 டக்குன்னு அடிக்கிற மாதிரி இருந்துட்டாலோ, இல்ல நடுவுல ஸ்டர்னம்லயோ கீழே இருக்கிற ரிப்ஸ்லயோ சைடு ரிப்ஸ்லயோ வலிச்சிட்டா, செஸ்ட்லயோ பிரஸ்ட்லயோ வலிச்சிட்டாலோ போதும், முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில், இல்ல ஸ்டண்ட் வைக்கிறது, இல்ல சர்ஜரிக்கு போயிடுறது, இல்லைன்னா மூளைக்கு ஸ்கேன் எடுக்கிறது, இல்லைன்னா அப்படியே சைக்காலஜிக்கலா பிரச்சனை வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு சைக்காட்ரி டாக்டரை பார்த்து மாத்திரை சாப்பிடுது. இந்த மாதிரி உலகத்துல மில்லியன்ஸ் ஆஃப் பேர் இருக்கிறாங்க. இது செம்ம செம்ம கெட்டது. நீங்க பண்றது வந்து அறியாமையினால தான் பண்றீங்க. தயவு செஞ்சு அப்படி யோசிக்காதீங்க. இந்த இடத்துல வலி வந்துட்டாலே ஹார்ட் அட்டாக்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? அது நீங்களா நினைச்சுக்கிட்டது. இந்த இடத்துல வர வலியில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சும்மா மன அழுத்தத்திலேயோ இல்ல டிப்ரெஷன் ஆங்ஸைட்டினால ஸ்பைனல் கார்டில் கொஞ்சம் பாதிச்சு வர்ற வலி தான். ஸ்பைனல் கார்டில் நம்மளோட மூளையில நம்ம ஒரு நெகட்டிவா யோசிக்கிறோம், இல்ல ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், மன அழுத்தம் ஆகிறோம், இல்ல டிப்ரெஷன் சோகமா இருக்கிறோம், இல்ல ஆங்ஸைட்டி படபடப்பு, ஃபியூச்சரை நினைச்சு பாஸ்ட் நினைச்சு பயப்படுறது, நெகட்டிவ் திங்கிங், இப்படி எல்லாம் இருக்கிறோம்னா அது சர்வைக்கல்ல கண்டக்ட் ஆகி சர்வைக்கல் தொராசிக் லம்பார் சேக்ரம்ங்கிறது ஸ்பைனல் கார்டு. அது வந்து செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் இருக்கு உள்ள, அதுல ஸ்பைனல் கார்டு மிதந்துகிட்டு இருக்கு. நம்ம மூளை என்ன கட்டளை போட்டாலும் அதுதான் செய்யுது. அதுல நானூறுக்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்கு. அந்த கெமிக்கல்ஸ் உடனே உணர்ந்து ஓடு அப்படின்னா ஓடும், நடனா நடக்கும், இல்ல கோவம் வந்து ஓங்கி இப்படி டேபிள தட்டுறதுக்கு மூளை கட்டளை போட்டுச்சுன்னா அது தட்டும். அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான உறுப்பு. அந்த உறுப்புல இருந்து தாங்க இது எல்லாமே வருது. ஸ்பைனல் கார்டுல இருந்து தான் நிறைய சிம்டம்ஸ் வருது. அதை தெரியாமையோ இல்ல மறைக்கப்பட்டாச்சோ என்னன்னு தெரியல, உங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸ்பைனல் கார்டுல இருந்து வர்றது எல்லாம் ஒரு கேங் வந்து ஹார்ட்டுக்கு போயிடுறீங்க, ஒரு கேங் மூளைக்கு போயிடுறீங்க, ஒரு கேங் வந்து பிபி அதிகம்னு நினைச்சுக்கிறீங்க, ஒரு கேங் வந்து சுகர் அதிகம், சுகர் கம்மி, இப்படி ஏதோ மல்டிபிள் வழியில தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த ஸ்பைனல் கார்டில் தான் பிரச்சனைங்கிறது உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாம இருக்கு. இது ஸ்பைன்ல தான் பிரச்சனை. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு அதுல தான் பிரச்சனை. ஏன்னா இதுதான் மோஸ்ட் காமன். காமனை விட்டுட்டு ரேர் டிசீஸை போய் போய் நீங்க பிடிச்சிட்டு இருக்க கூடாது. இது எக்ஸசைஸ்ல கியூர் ஆகிற நோய். இதை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, இல்ல தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த லாஸ் வரும். இன்னைக்கு அதுக்கான எக்ஸசைஸ் சிலது மோனிஷா பிசியோதெரபி சொல்லி கொடுப்பாங்க.